அது பணக்காரர் சுதர்ஷனோட வீடு. அங்க Anamika நின்னுக்கிட்டு இருந்தா. பரம ஏழைகளான ரமேஷ், சாரதா, பிரசாத் நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க.
என் பொண்ண பாத்தீங்க இல்லையா? இந்த நீண்ட கால்கள்னால யாரும் அவள கல்யாணம் பண்ண முன் வர மாட்றாங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன்பா. நான் Anamikaவ கல்யாணம் பண்ணிக்கிறேங்க. ஒரே ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு சின்ன வீடு கொடுங்க. அதுவே எங்களுக்கு போதும். முடிஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா அங்கேயே நாங்க வாழறோம்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சுதர்ஷன், Anamika ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அவருக்கு இருக்கிறத வச்சு தன்னோட நீண்ட கால்களையுடைய பெண்ணுக்கு ரமேஷோட கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஒரு ஓட்டு வீட்ட தட்சணையாவும் கொடுத்தாரு. அதே வீட்டுக்கு Anamikaவையும் குடும்பம் நடத்த அனுப்புனாரு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த ஊர்ல இருந்த வாயாடி சுலோச்சனா சாரதா இருக்கிற வீட்டுக்கு வந்தாங்க. என்னடிமா வாயாடி, வழி தவறி என் வீட்டு வாசலுக்கு வந்திருக்க? ஏதாவது சண்டை போட்டு மாட்டலான்னு வந்தியா? என்ன அக்கா இது, என்ன வாயாடின்னு கூப்பிடுற? சுலோச்சனான்னு அழகான பேர் ஒண்ணு இருக்கு எனக்கு. அந்த பேரை வச்சு கூப்பிட்டாதான் இப்ப என்னவா? சரிடிமா, இன்னொரு தடவை வா, அப்ப வாயாடின்னு கூப்பிடாம சுலோச்சனான்னு கூப்பிடுறேன். இப்ப வந்த விஷயத்த சொல்லு, என்னவா? கடன் கேட்டு வந்தேன்னா வீட்ல ஒன்னும் இல்ல. சக்கரை, காப்பி பொடி இப்படி எது கேட்டாலும் வீட்ல இல்லம்மா. சாரதா அக்கா, நான் கேள்விப்பட்டது நிஜமா? முதல்ல நீ என்ன கேள்விப்பட்டன்னு சொல்லு, அது உண்மையா இல்லையான்னு நான் சொல்றேன். அத முதல்ல சொல்லாம உண்மையா பொய்யான்னு என்ன கேட்டா எப்படிமா? அது இல்லக்கா, உன் நீண்ட கால் மருமகளை வீட்டு வேலை செய்யறதுக்கு ரெண்டுக்கு குடுக்கறியாமே, நான் கேள்விப்பட்டது வாஸ்தவம் தானா? ஆமா சுலோச்சனா, வீட்ல வேலை செய்யறதுக்கு இந்த பொம்னாட்டிங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க. ஃபேனை துடைக்கிறதுக்கு, ஒட்டடை அடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பொம்னாட்டிங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம எல்லாம் குள்ளம் குள்ளமா இருக்கோம், அதனால தான் நமக்கு இவ்ளோ கஷ்டம். ஆமா சாரதாக்கா, அதுக்கு தான் நான் இந்த புது வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கேன். வியாபாரமா? ஆமாண்டி வாயாடி, என்ன வேலை இருக்குன்னு சொல்லணும், எவ்ளோ நேரம் வேணும்னு சொல்லணும், அந்த டைமுக்கு தகுந்த ரெண்ட் கட்டணும். ரசீதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் மருமக Anamikaவை அந்த வேலைய பாக்கறதுக்கு அனுப்புவேன். கடகடான்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் எங்க வீட்டுக்கு அவ வந்துருவா அப்படின்னு சாரதா சொல்ல சொல்ல சுலோச்சனா வாய பொளந்து போய் பார்த்தாங்க. அடியே வாயாடி, வாடி வாசல் மாதிரி ஓபன் பண்ணிருக்கிற உன் வாய கொஞ்சம் மூடு அப்படின்னு சொன்னதும் சுலோச்சனா உடனடியா வாய மூடிக்கிட்டாங்க. அதுக்குதான் என் நீண்ட கால் மருமக இருக்கும்போது உனக்கு எதுக்கு கஷ்டம்னு சொல்லி இந்த போட்டை கூட செஞ்சிருக்கிறேன். வீட்டு முன்னாடி அதை வைக்கிறேன். சாரதாக்கா, கொஞ்சம் உன் மருமகளை தான் கூப்பிடேன், பாத்துட்டு போறேன். நான் நினைக்கிற வேலைய அவளால பார்க்க முடியுமான்னு தெரியணும்ல. சரிடி மருமகளே Anamika, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரி வந்திருக்கா, டீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதும் வீட்டு தோட்டத்துல அவளுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கிற கிச்சன்ல நீண்ட கால் Anamika டீ போட்டுட்டு இருந்தா. இதோ போட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
சாரதா சுலோச்சனா ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு நிமிஷம் போனதுக்கு அப்புறமா ரெண்டு டீ கப்ல டீய நிரப்பி கொண்டு வந்தா. Anamika உயரமா இருந்ததுனால சுலோச்சனாவால டீ கப்பை எடுத்துக்க முடியல. ஏமா, டீ கப்பு தான் எனக்கு எட்டலையே, கொஞ்சம் கூட அப்படின்னு சுலோச்சனா கேட்டதும் Anamika குனிஞ்சு டீ கப்ப குடுக்கும்போது கீழே விட்டுட்டான். அவ்வளவுதான், சுட சுட டீ சுலோச்சனா மூஞ்சில விழுந்துருச்சு. சுபத்ரா மூஞ்சு எரிஞ்சு புகையே வந்தது. ஏண்டிமா சுலோச்சனா, நீ நினைக்கிற வேலைக்கு என் மருமக சரி வருவாளா இல்லையா? சரின்னா ஒன் ஹவருக்கு நூறு ரூபா, மூணு மணி நேர பேமெண்ட் அட்வான்ஸ் கட்டணும், கொடு. மூஞ்சி கருகி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வியாபாரத்தை பேசுறியே, இது எதுவும் நல்லா இல்லக்கா. சரிடிமா வாயாடி, சிவகாமி ரெண்டு மணி நேரம் கேட்டிருந்தா, அவளுக்கு மாந்தோப்புல ஏதோ வேலை இருக்காம், ஒரு மணி நேரத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் தரா அப்படின்னு சொன்னதும் சுலோச்சனா மனசுக்குள்ளேயே, அந்த சிவகாமி நான் நினைச்ச மாதிரியே இந்த உயரமான பொண்ண கூட்டிட்டு போய் திருட்டுத்தனமா மாங்காயெல்லாம் பறிச்சு விக்கறதுக்கு ரெடி ஆயிட்டா போல. நான் விடுவேனா அவளுக்கு? ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு ரூபா தரேன், இந்த பொண்ணை இப்பவே நான் கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சிட்டு இருந்தாங்க சுலோச்சனா. அப்போ சாரதா, மருமகளே, நம்ம வீட்டு மேல தூசி எல்லாம் இருக்கு பாரு, அத போய் சுத்தம் பண்ணுமா நீ. ஆ, இதோ போறேன் அத்தை அப்படின்னு தொடப்பக்கட்டையை எடுத்து அந்த வீட்டு ஓட்டு மேல இருந்த தூசி எல்லாத்தையும் தள்ளி விட்டான். அத கூட சுலோச்சனா பாத்துட்டு இருந்தாங்க. அப்ப சுலோச்சனா மனசுக்குள்ள, இந்த உயரமான பொண்ணு Anamika நான் நினைச்ச வேலைய நினைச்ச மாதிரியே செய்வா, இவள ரெண்டுக்கு எடுத்துக்கணுமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சாரதா கிட்ட உடனடியா பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து கொடுத்து சாரதா கிட்ட, அக்கா இந்த பொண்ண உடனடியா எனக்கு அனுப்பு, நான் இப்பவே அவளை கூட்டு போறேன். சரி கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சாரதா கைக்கு வந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுலோச்சனா நீண்ட காலுடைய Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ரோட்ல நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. தெருமுனைக்கு போனதுக்கு அப்புறமா எதிர்ல பிரசாத் வந்துகிட்டு இருந்தாரு.
அம்மா மருமகளே, எங்க போய்கிட்டு இருக்க?
மாமா, தோ இவங்க தான் கூட்டிட்டு போறாங்க. வீட்ல ஏதோ வேலை இருக்காமா, அதான் கூட்டிட்டு போறாங்க.
வீட்ல வேல இருக்கா? சுலோச்சனா, உன்னோட வீடு அந்த பக்கமாச்சே, இந்த பக்கம் எங்க கூட்டிட்டு போற?
மாமா, சாரதா அக்கா கிட்ட விவரமா எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவளுக்கு ஒன்னும் ஆகாது. ரொம்ப சின்ன வேலைதான், உடனே முடிஞ்சிரும். உடனே முடியற வேலைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் ஆச்சரியப்பட்டாரு.
என்னது, சின்ன வேலைக்கு பத்தாயிரம் ரூபாவா?
ஆமா மாமா, மொத்தமா பத்தாயிரம் ரூபாய். வேணும்னா நீங்களும் கேளுங்களேன். மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க, அக்கா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுலோச்சனா அங்கிருந்து வேகமா நடந்து போனாங்க. நானும் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு Anamika சொல்லிட்டு சுலோச்சனா பின்னாடியே அவளும் நடந்து போய்கிட்டே இருந்தா. பிரசாத் அங்கிருந்து நடந்து வீட்டுக்கு வந்தாரு. சுலோச்சனாவும் Anamika வும் சேர்ந்து ஒரு மாந்தோப்புக்கு வந்தாங்க. அத்த, இது என்னது, மாந்தோப்புக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடுறதுக்கு தான். ஐயோ அத்த, குள்ளமா இருக்க நீங்க எங்க ஒளிஞ்சிருந்தாலும் என் கண்ணுல இருந்து தப்பவே முடியாது. இந்த விஷயத்த வீட்டுக்கிட்டயே சொல்லிருந்தா நான் முடியாதுன்னு அங்கேயே சொல்லிருப்பேன்ல. இப்ப பணத்தை திருப்பி கேட்டா தரமாட்டாங்க. உங்களுக்கு பணம் லாஸ் தான் அத்த. அடியே முட்டா பொண்ணே, நான் பைய வச்சுக்கிட்டு நிக்கிறேன். நீ வேக வேகமா உன் கையால மாம்பழத்தை எல்லாம் பறிச்சு பறிச்சு போடு, சரியா? ஐயையோ அத்த, இவ்ளோ நாளா என்ன வீட்டு வேலைக்கு எத்தனையோ பேரு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா திருட்டு வேலைக்கு ஒருத்தர் கூட கூட்டிட்டு போனதில்ல. நீங்க தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இது தப்புங்க. இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். என்னடி இது, இங்க வந்ததுக்கு அப்புறம் ஷாக்கு குடுக்கற? இங்க பாருடி, தோட்டக்காரன் வேற எங்கேயும் இல்ல. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். நேரத்தை விரயம் பண்ணாத, வேக வேகமா மாம்பழத்தை பறிச்சு இதுல போடு. ஐயையோ, இந்த வேலைய நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு Anamika சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வேகமா வீட்டுக்கு வந்துட்டான். என்னாடி இது, இந்த பொண்ணு இப்படி காலை வாரிட்டாளே, இப்ப என் நிலைமை என்ன? இங்க வேலையாகல, அங்க பத்தாயிரம் ரூபாவை இழந்துட்டேன் அப்படின்னு கவலையில இருந்தாங்க சுலோச்சனா. உயரமான பொண்ணு Anamika அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. அவ அழறத பார்த்த உடனேயே சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. என்ன ஆச்சுமா, ஏமா இப்படி கண்ணீரா வந்து நிக்கிற?
Anamika, ஏன் அழற? என்னம்மா ஆச்சு? உன்ன யாராவது கிண்டல் பண்ணிட்டாங்களா? ஏம்மா மருமகளே, உன்னை கூட்டிட்டு போன சுலோச்சனா எதுவும் சொன்னாளா? சொல்லுடாமா, நீ இப்படி அழறத பார்த்தா எங்க மனசு தாங்கலையே. என்னாச்சுன்னு சொல்லு.
இப்படி எல்லாரும் கேட்டதுனால வர்ற கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, மாமா, அந்த சுலோச்சனா அத்த என்ன மாந்தோப்பு வரைக்கும் கூட்டிட்டு போய் அப்படின்னு Anamika சொல்றத முடிக்கிறதுக்குள்ள,
ஆ, சொல்லுமா, மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போய் உன் காலை எதையும் உடைச்சிட்டாளா?
இல்ல மாமா, என்ன மாம்பழத்தெல்லாம் திருடி போட சொல்றாங்க மாமா. நான் இப்படி மாம்பழத்தை திருடுறதுக்கா மாமா அவ்ளோ சொத்து பத்த விட்டுட்டு உங்களோட இங்க வந்து இருக்கேன்?
ஆமா மருமகளே, சாரதா அவ சொன்னத கேட்டியா? இந்த விஷயம் சம்பந்திக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது?
ஆமா மருமகளே, இந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொல்லாத. இனிமே நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் உன்னை செய்ய விட மாட்டேன். உங்க அப்பா கடவுள் மாதிரி. இப்ப நம்ம இருக்கிற இந்த வீட்டை கூட அவரு தானே கொடுத்தாரு.
Anamika, அம்மா தான் சாரி சொல்லிட்டாங்கல்ல, நீ அழாதம்மா, கவலைப்படாத. இன்னையிலிருந்து அம்மா உன்னை எந்த வேலைக்கும் அனுப்ப மாட்டாங்க.
எனக்கு வீட்டு வேலை செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்ல ரமேஷ். எப்போ நான் Anamika ரமேஷா மாறினேனோ அன்னையில இருந்து இந்த ஏழை வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டுட்டேன். முடிஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு என் வாழ்வாதாரத்தை நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அதனால தான் வீட்டு வேலைன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா முடியாதுன்னு சொல்லாம நான் போயிட்டு இருக்கேன். அவங்க கொடுக்கற பணத்தை அத்தை கிட்டயும் கொடுத்துட்டு இருக்கேன். ஆமா மருமகளே, அப்படி கிடைக்கிற பணத்தை வச்சுதான் நம்ம மூணு வேளை வயிறார சாப்பிடுறோம். கொஞ்சம் அதிக பணம் கிடைக்குதேன்னு ஆசைப்பட்டனே தவிர இந்த சுலோச்சனா இப்படி செய்வான்னு தெரியாதும்மா. இனி எப்பவும் இந்த மாதிரி வேலைக்கு ஒன்னு அனுப்ப மாட்டேன், மன்னிச்சிருமா. பரவாயில்ல அத்தை அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து மருமக அனாமிகாவ முழுக்க முழுக்க வீட்டு வேலைய மட்டும் பாத்துக்க சொல்லிட்டாங்க. ஒரு நாள் பானையை எடுத்துக்கிட்டு சாரதா பிரசாத் தம்பதி மாந்தோப்புல இருந்த மரத்துக்கிட்ட வந்தாங்க. மரத்துல காய்ச்சி இருந்த பழங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு,
சாரதா, மரத்துல இருக்க ஒவ்வொரு மாம்பழத்தையும் நம்ம ஒண்ணு விடாம பயன்படுத்தினா நம்மளோட மொத்த கடனையும் அடைச்சிரலாம் தெரியுமா? அதையும் தாண்டி ஆதாயம் கூட மிஞ்சும்.
இப்படி பண்டத்தை வித்த உடனேயே பணம் கையில கிடைச்சதும் அந்த சுதர்ஷன் கிட்ட போய் கொடுக்கணுங்க. அப்படி குடுக்கல அந்த ஆள் ஏடாகூடமா ஏதாவது செய்வான். ஏற்கனவே அவனுக்கு முட்டாளுங்கிற பேரும் இருக்கு.
இருந்தா இருந்துட்டு போட்டும் சாரதா. ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற குளத்துக்கு குடத்த எடுத்துட்டு போய் தண்ணிய மொண்டுகிட்டு வந்து இந்த மரத்துக்கு ஊத்தி வளர்க்கறது நம்ம கடனை தீர்க்கறதுக்காக தான்.
சரி வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் குடத்தை எடுத்துக்கிட்டு குளத்தங்கரைக்கு போனாங்க. குடம் நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு மரத்துக்கு ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வீட்டு வாசல்ல ரமேஷ் நின்னுக்கிட்டு இருந்தான்.
Anamika, Anamika, சீக்கிரம் வெளிய வா. நம்ம மாமரத்துக்கிட்ட போகணுமா. அம்மாவும் அப்பாவும் தண்ணி ஊத்தி ஊத்தி களைச்சு போயிருப்பாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு Anamika வேகமா வெளிய வந்தா. டாடி, நானும் தங்கச்சியும் இங்கேயே விளையாடிக்கிட்டு இருக்கோமே, அந்த மாந்தோப்புக்கு நாங்க வரல. ஆமா டாடி, நாங்க வரல.
வேண்டாம்மா, இங்க ஒரே வெயிலா இருக்கு பாருங்க. அங்க மாமரத்து கீழ சில்லுன்னு இருக்கும். அங்க வாங்கம்மா.
அப்படின்னு சொன்னதும் பசங்க சரின்னு சொல்லி ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் மாந்தோப்புக்கு நடக்க குழந்தைங்க பின்னாடி வந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் போச்சு. எல்லாரும் சேர்ந்து மாமரத்துக்கிட்ட வந்தாங்க. மருமகளே, பசங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்த? வீட்லயே இருந்தா வெயில்ல அங்கங்க போய் விளையாடிட்டு இருக்காங்க அத்தை. அதனாலதான் மாந்தோப்புக்கு நாங்க கூட்டிட்டு வந்தோம். சரி மருமகளே, வா, தண்ணி கொண்டு வந்து மரத்துக்கெல்லாம் நம்ம ஊத்தணும் இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் தண்ணி எடுக்க குடத்தை எடுத்துட்டு போனாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியாம மாமியாரும் மருமகளும் ஒன்னு சேர்ந்துக்கிட்டு ஒரு மரத்தடியில குடத்தோட ரொம்ப களைப்பா உட்கார்ந்திருந்தாங்க. ஐயோ, என்ன அத்தை இதெல்லாம் இப்படியே போச்சுன்னா எங்கேயோ இருக்க குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த மரத்துக்கெல்லாம் ஊத்துன மாதிரி தான். இதுக்கே முடியலையே அத்தை. கஷ்டம்தாம்மா, ஆனா வேற வழி இல்லையே. நம்ம வாழ்க்கை, நாளைக்கு குழந்தைங்களோட வாழ்க்கை எல்லாம் இந்த மாமரத்துல தான் அடங்கி இருக்கு. என்னமோ அத்தை, இது எதுவுமே எனக்கு புரியல. மருமகளே, நம்ம இந்த மாமரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துனாதான் இந்த மாமரம் காயாம இருக்கும். இது வாடாம இருந்தாதான் மரத்துல இருக்க பழம்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika குறுக்கு பூந்து பேசுனா. இப்ப புரிஞ்சுதா அத்த, இந்த மரத்துல இருக்க பழங்களை விக்கிறோம், அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு குழந்தைங்கள படிக்க வச்சுட்டு பொழைச்சிட்டு இருக்கோம். அதான் மருமகளே. இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க அப்பா புள்ள ரமேஷும் பிரசாதும் தலையில பானைய வச்சுட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
அப்பா, இவ்ளோ வெயில்ல தண்ணி தூக்கிட்டு வரணுமாப்பா? கண்டிப்பாப்பா. உடம்புல சக்தி இருக்கும்போதே ரெண்டு மூணு குடம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்தா நல்லது தானே? என்ன நல்லதோ என்னமோப்பா, வெயில் கண்ண கட்டுது. மயங்கி விழுந்துருவேன் போல இருக்கே. மண்டையில இருக்கிற பானை வெயிட்டா இருக்கு. கையால அத புடிக்க முடியல. சரிடாப்பா, கொஞ்ச நேரம் மரத்தடியில உட்காருவோம்.
இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பெருசா இருந்த மாமரத்துக்கிட்ட வந்தாங்க. அதே இடத்துல மாமியாரும் மருமகளும் பானைய கையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
தம்பி, உன் குடத்துல இருக்க தண்ணிய அப்படியே வெய்யி, நம்ம குடிக்கலாம் அத.
அப்படின்னு சொன்னாரு. உடனே ரமேஷ் அதை இறக்கி கீழே வச்சான். பிரசாத் மட்டும் அவரோட பானையில இருந்த தண்ணிய அந்த மரத்தடியில இருந்த கொள்கலன்ல ஊத்துனாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மரத்தடியில உட்கார்ந்திருந்த மாமியார் மருமக பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க. என்னங்க பசிக்குதா? சாப்பாடு போடவா ரெண்டு பேருக்கும்?
சாப்பிடுறோமா? பேரனையும் பேத்தியையும் காணுமே, எங்க அவங்க?
அப்படின்னு கேட்டாரு. அப்போ மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டு இருந்த ஹரிஷும் பவ்யாவும், தாத்தா கொஞ்சம் மேல பாருங்க, நானும் தங்கச்சியும் ஒரு மரக்கிளையில உட்கார்ந்திருக்கமே அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் மேல பார்த்தாங்க. ஹரிஷும் பவ்யாவும் ஒரு கிளையில உட்கார்ந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பயந்துட்டாங்க. அடே பேராண்டி, உழுந்துருவடா, கிளைய நல்லா கெட்டியா புடிச்சுக்கோ. பாட்டி, நான் கெட்டியா தான் பிடிச்சுக்கிட்டு இருக்கேன், பயப்படாத. அம்மா பவ்யா, ஜாக்கிரதையா இருமா.
ஆமா, நீங்க எதுக்கு இப்ப மரத்து மேல உட்கார்ந்திருக்கீங்க?
நீங்க எல்லாரும் தண்ணி எடுக்க போயிட்டீங்க. நானும் தங்கச்சியும் இங்க வெயில்ல விளையாட முடியாம வேற என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் தங்கச்சியும் பேசிக்கிட்டே போட்டா போட்டி போட்டு மேல ஏறிட்டோம். சரி ஏறிட்டீங்க இல்லையா, ஜாக்கிரதையா இறங்குங்கடா. நீங்க யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, நாங்க ஜாக்கிரதையா தான் இங்க இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பிரசாத் வீட்டு பக்கத்து வீட்டு கோபாலன் வேக வேகமா அங்க வந்தாரு.
ஏய்யா பிரசாத், நீ என்னமோ இந்த வெயில்ல ஃபேமிலியோட மீட்டிங் வச்சுக்கிட்டு இருக்கியே. அங்க சுதர்ஷன் உன் வீட்டுக்கு வந்து பூட்டு போடுறான்.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அவங்கள பார்த்து
ஆ ஷாக் ஆனதெல்லாம் போதும், முதல்ல எந்திரிச்சு வாங்க. அந்த ஆள் கால்ல கையிலயாவது வந்து விழுங்க.
அப்படின்னு சொன்னதும் கிளையில உட்கார்ந்திருந்த குழந்தைங்கள எல்லாரையும் அப்படியே விட்டுட்டு பிரசாத், ரமேஷ், சாரதா, Anamika வேக வேகமா வீட்டு பக்கம் வந்தாங்க. இங்க சாரதா வீட்டுக்கிட்ட சுதர்ஷன், அவன்கிட்ட வேலை செய்யற ரெண்டு வேலையாட்கள் கட்டைய கையில வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேக வேகமா அவன்கிட்ட வந்தாங்க.
என்னப்பா இது? வீட்ல யாரும் இல்லாத நேரத்துல இப்படி வந்து பண்றது நல்லதில்ல. நல்லது கெட்டத பத்தி நீ பேசுறியா பிரசாத்? வாங்குன பணத்த இன்னிக்கு தரேன், நாளைக்கு தரேன், ஒரு மாசம் கழிச்சு தரேன், ரெண்டு மாசம் கழிச்சு தரேன்னு சொன்னியேப்பா. இன்னைக்கு என்னப்பா சொல்லப் போற? ஐயா, குடும்ப நிலைமை அப்படி இருக்குய்யா. நாங்க ஏழைங்க. கூலி வேலைக்கு போயிட்டு வந்த பணத்துல நாங்க வாழறதே கஷ்டமா இருக்கு. உங்க கடனை இதுல எப்படி ஐயா தர முடியும்? அதனால தான் பிரசாத், நான் உங்க வீட்டை இப்போ சொந்தமாக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனோட அடியாட்கள் ரெண்டு பேரும் உள்ள போய் பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா வெளிய தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பிரசாத், ரமேஷ், சாரதா, Anamika எவ்ளோ கெஞ்சினாலும் சுதர்ஷன் மனசு இறங்கல. அந்த வீட்டை தன்னோட கஸ்டடியில எடுத்துக்கிட்டு பூட்டு போட்டுட்டு அந்த இடத்த விட்டே கிளம்பி போயிட்டான். வேற வழி எதுவும் இல்லாம கவலையோட வெளியில வீசப்பட்ட பொருட்களை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. மாந்தோப்புல மாமரத்துல இருந்த ஊஞ்சல்ல ஹரிஷும் பவ்யாவும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கவலையோட எல்லாரும் அந்த மாமரத்துக்கிட்ட வந்தாங்க. அந்த மரத்தடியில சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னு தான் ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். போயி அந்த சுதர்சனை பாருங்கன்னு நான் சொன்னதை கேட்டீங்களா நீங்க?
சரி சாரதா, நடந்தது நடந்துருச்சு. இப்ப நம்ம எங்க இருப்போம்? ராத்திரி சாப்பிட்டு எங்க தூங்குவோம்?
என்ன கேட்டா நான் என்னங்க சொல்றது?
இங்கேயே இருந்துரலாம். இந்த மாமரத்த தான் நம்பி வாழ ஆரம்பிச்சோம். இது அடியிலேயே நம்ம சரணடைவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மாமரம் திடீர்னு பேசுச்சு. கவலைப்படாதீங்க, இந்த வெயில்ல எனக்கு தண்ணி ஊத்தி என்ன காப்பாத்துனீங்க. இப்ப நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, இப்போ நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு அந்த மாமரம் சொன்னதும் எல்லாரும் ஷாக் ஆனாங்க. ஆனா குழந்தைங்க மட்டும் மரம் பேசுனத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தங்கச்சி தங்கச்சி, மாமரம் எப்படி பேசுது பாரேன், அத நீ கேட்டியா இப்போ? சொல்லுடி. ஆமாண்ணா, மரம் பேசுறத நான் இப்பதான் பார்த்தேன். இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுனதுக்கு அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் ஷாக்ல இருந்து மீண்டு வந்தாங்க. பேசுற மாமரத்துக்கிட்ட வந்து பார்த்தாங்க. சொல்லுங்க, நான் உங்களுக்கு எந்த வகையில உதவி செய்யணும்னு சொல்லுங்க. தாத்தா பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது நீங்க நம்பலல, இப்ப பாத்தீங்களா மரம் எப்படி பேசுதுன்னு? மம்மி டாடி, நீங்களும் பாருங்க, மரம் நல்லா பேசுதுல. முதல்ல எங்க கிட்ட அது பேசி ஊஞ்சல் கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அத கேட்டதுக்கு அப்புறமா மாமியாரும் மருமகளும் அந்த மாமரம் சாட்சாத் அந்த கடவுள் தான்னு நினைச்சாங்க. தன்னோட கஷ்டத்தை தீக்கிறதுக்கு கடவுள் மாமர ரூபத்துல வந்திருக்காருன்னு எல்லாரும் அதை கையெடுத்து கும்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா, இப்ப நாங்க தங்குறதுக்கு வீடு இல்ல, வாழறதுக்கு ஒரு வழியும் இல்ல, அது ரெண்டையும் குடுமா, அதுக்கு மீறி எங்களுக்கு எதுவும் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட அந்த இரண்டு, வாழ்வதற்கு வீடும் பிழைப்பதற்கு வழியையும் காட்டுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே மேல ரெண்டு மாம்பழம் பிரத்யட்சயாச்சு. அந்த பழங்கள எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. ஒரு மாம்பழம் ஒரு வீடா மாறுச்சு. இன்னொரு மாம்பழம் ஜூஸ் குழாயா மாறிப்போச்சு. அனைவரும் இங்கே பாருங்கள். நீங்கள் கேட்டவாறு இருப்பதற்கு வீட்டையும் கொடுத்தேன். வாழ்வதற்கு உங்களுக்கு வழியையும் காண்பித்து விட்டேன். இந்த வீட்ல இருந்துகிட்டு நான் காட்டின வழியில பிழைப்பு தேடி என்னையும் கொஞ்சம் வாழ வைங்க. உங்கள் குழந்தைகளோடு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள் அப்படின்னு அந்த மாமரம் சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நன்றியுணர்வோட அதுக்கு நன்றி சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த மாமரம் சாதாரண மரமா மாறிப்போச்சு. அன்னையிலிருந்து அந்த வீட்ல இருந்த எல்லாரும் குளத்துல இருந்து கொஞ்சம் கூட சோர்வு இல்லாம தண்ணி கொண்டு வந்து ஊத்துனாங்க. அந்த மாமரத்தை கடவுளை வேண்டுற மாதிரி தினமும் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் மாம்பழ ஜூஸ வித்துக்கிட்டு அவங்க பொழப்ப நடத்துனாங்க. அந்த மாமரம் கொடுத்த வீட்ல இருந்துகிட்டு மாம்பழ ஜூஸ விக்கிறதுல கிடைச்ச பணத்தை வச்சு குழந்தைங்கள படிக்க வச்சுக்கிட்டு Anamika குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துச்சு.